மீன் குழம்பு வச்சாலே இந்த முட்டை கலக்கி பண்ணி சாப்பிட்டாதாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாள் ஆச்சு, இன்னைக்கு வந்து செஞ்சிடலாம் அப்படின்ட்டு ரெண்டு முட்டை வந்து எடுத்துக்கிட்டேன். ஒரு பவுல்ல வந்து அதை வந்து உடைச்சு ஊத்திக்கலாம். ஸோ இந்த முட்டை கலக்கி வந்து நிறைய பேர் வந்து கறி குழம்புல வந்து பண்ணி தான் சாப்பிட்ருப்பீங்க. மீன் குழம்புல செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப நல்லா இருக்கும். குழம்பு மதியமே வச்சுட்டேன், சூப்பரா இருக்கு. இப்ப டின்னர் டைம்ல தான் எனக்கு வந்து பண்றேங்க. இந்த மாதிரி குழம்ப வந்து ஒரு ரெண்டு கரண்டி எடுத்து ஊத்திக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா மிளகு தூளும் உப்பும் போட்டுட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரா ரெடி ஆயிடும். இதை வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து வெயிட் லாஸ்க்கு பண்ண போறேன். ஸோ வெயிட் லாஸ் பண்ணும்போது எப்படி டயட்டு ஃப்ரெண்ட்லியா பண்றதுன்னா, ஆயில் வந்து ரொம்ப கம்மியா யூஸ் பண்ணணும். நான் ஆயில் லைட்டா கிரீஸ் மட்டும் தான் பண்ணிட்டு அதை வந்து அப்படியே பீட் பண்ணதை ஊத்தி விட்டுட்டு அப்படியே வந்து லைட்டு அரை வேக்காடை தான் வந்து பாத்தீங்கன்னா கலக்கி வந்து சாப்பிடுவாங்க. நான் வந்து ரெண்டு சைடு நல்லா வெந்தாதாங்க எனக்கு பிடிக்கும். ஸோ பிஞ்சிரும், நல்லா நல்லா பிஞ்சாலும் பரவாயில்ல, டேஸ்ட் தானே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரா செஞ்சு சாப்பிட்டேன். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங். பாய்.